வந்துடுத்து வந்துடுத்து.
India's most preferred retirement community, Ananya's Nana Nani Home, Coimbatore, a paradise for senior citizens.
டிங்கு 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 லலலர.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் காவலாளியாக பணியாற்றியவர் அஜித்குமார். நகை திருட்டு வழக்கு தொடர்பாக திருபுவனம் போலீசார் அவரை ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சட்டவிரோதமாக விசாரித்து தாக்கினர். இதில் அஜித்குமார் மரணமடைந்தார். தமிழகத்தை உலுக்கிய இந்த மரணம் குறித்து சிபிஐ விசாரித்து வருகிறது. இது தொடர்பான பொதுநல வழக்குகளை ஒன்றாக சேர்த்து HightCourt Madurai கிளை விசாரித்து வருகிறது. நீதிபதிகள் எஸ் ஆர் சுப்பிரமணியம் மற்றும் மரியா கிளாட் முன்னிலையில் இன்று இந்த வழக்கின் விசாரணை நடந்தது. தமிழக அரசு சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அரசு வழக்கறிஞர்கள் அறிக்கை தாக்கல் செய்தனர். அதில் தடயவியல் சோதனை முடிவின் அறிக்கை, வழக்கின் சாட்சி சக்தீஸ்வரனுக்கு ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு அளித்தது, அஜித்குமாரின் குடும்பத்திற்கு ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் நிவாரணம் வழங்கியது, அஜித்குமார் தம்பிக்கு அரசு வேலை, இலவச மனை வழங்கியது போன்ற விவரங்கள் இடம்பெற்றிருந்தன. அஜித்குமார் குடும்பத்திற்கு கூடுதலாக ஏதாவது தேவைப்பட்டால் அதையும் செய்து தர அரசு தயாராக இருப்பதாக நீதிபதிகளிடம் தெரிவிக்கப்பட்டது. மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வாதிடுகையில், இந்த வழக்கில் சாட்சிகளாக உள்ள நவீன், பிரவீன், அருண் ஆகியோருக்கு பாதுகாப்பு வழங்க கோரி மனுக்கள் அளித்தும் இதுவரை அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என புகார் கூறினர். சட்டவிரோத காவலில் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளது. அதை அஜித்குமார் குடும்பத்திற்கும் வழங்க வேண்டும் எனவும் மனுதாரர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் கூறினர். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் சாட்சிகள் பாதுகாப்பு சட்டப்படி நவீன், அருண், பிரவீன் ஆகியோருக்கு பாதுகாப்பு அளிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த வழக்கில் தமிழக அரசு அஜித்குமார் குடும்பத்திற்கு ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாயும் மனை மற்றும் அரசு வேலை கொடுத்திருக்கிறது. அது போதுமானது இல்லை. லாக்அப் மரணத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டு இருக்கிறது. அதனால் கூடுதலாக இருபத்தைந்து லட்சம் ரூபாயினை இடைக்கால இழப்பீடாக வழங்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வழக்கு விசாரணை வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.